ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது mithukkankai vathal எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். நமக்கு வீட்டுக்கு கீழே ஒரு செடியிலேருந்து வந்ததாங்க. குறைஞ்சது 2 படி காய் வந்து இது இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி மிதுக்க வத்தலாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வாய் அகலமான ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 2-3 வாட்டியாவது நல்லா கழுகி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. ஏன்னா இதில் வந்து மண் இருக்கும். அந்த மண்ணு ஃபுல்லாக போகணும் அப்படின்னா குறைஞ்சது 2-3 வாட்டிக்கு மேலேயே தான் கழுகணும். இந்த தண்ணியில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து குறைஞ்சது 3 வாட்டியாவது கழுகணும். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட மிதுக்கங்காயை வந்து 3 வாட்டி தண்ணியில நல்லா கழுகி எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு காட்டன் துணி வச்சு இந்த ஈரத்தை ஃபுல்லாக நம்ம எடுத்துருவோம். பாருங்க, இப்போ காட்டன் துணியில நம்ம நல்லா பரப்பி அதில் உள்ள ஈரத்தை ஃபுல்லாக எடுத்துட்டோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. நல்லா காஞ்ச காய் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம இதை வத்தலுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணுவோம். ஈரமே இல்லாத அளவுக்கு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். இப்போ ஒவ்வொரு காயாக எடுத்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நடுவு நடுவாக கட் பண்ணி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு நீல வாக்குலையும் நறுக்கி போடலாம். நமக்கு எப்படி தேவையோ அதே போல் நம்ம வந்து காயை நறுக்கிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடுவை நறுக்கி போடுறதான் வத்தல் போடுறதுக்கு நல்லா இருக்கும். வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சாம்பார், ரசம், தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி சாத வகைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடிஷ்டாக இதை ஆயிலில் பொரிச்சு எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி கிடைச்சிச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல் எல்லா காயும் நறுக்கிட்டு நான் உங்களுக்கு காணிக்கிறேன். பாருங்க, நம்ம எடுத்துக்கிட்ட மிதுக்கங்காயை வத்தல் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இப்படி நறுக்கி எடுத்த அந்த காயில நம்ம உப்பு சேர்க்க போறோம். 5 டேபிள் ஸ்பூன் இருக்கும், நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து கண்டிப்பா கல் உப்பு தாங்க சேர்க்கணும், பொடி உப்பு சேர்க்கக்கூடாது.
பாருங்க, உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருவோம். நாளை காலையில் நல்லா வெயில் போடையில் நம்ம இதை எடுத்து காய வைக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுத்த நாள் காலையில் நம்ம கட் பண்ணி வச்ச மிதுக்கங்காய் வந்து எந்த அளவுக்கு உப்புல ஊறி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒரு துள்ளி தண்ணி இல்லாமல் நல்லா உப்புல பெரட்டி வச்சோம். பட் நமக்கு பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி குலுக்கி விடணும். காய வைக்கலாம். அதுக்கு 2 ட்ரே எடுத்திருக்கேன். தண்ணி இவ்வளவு இருக்கு. இதை கீழே ஊற்றிடாம நம்ம மூடி போட்டு அப்படியே ஒரு ஓரமா வச்சிருவோம். இதை நான் இப்ப கொண்டு போய் மேலே காய வைக்கிறேன்.
மாடியில் காய வச்சுருக்கேன்.
ரெண்டாவது நாள் காலையில நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம். ட்ரேக்கு மாத்திரலாம். மிதுக்க வத்தலை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காய விட்டுருவோம். நான் வந்து டோட்டலி நல்லா ட்ரை ஆன பின்னாடி உங்களுக்கு நான் ஃபுல்லாக காய வச்சுட்டு காமிக்கிறேன்.
மிதுக்கு வத்தல் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி காய வச்சு எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து 5 நாள் ஆகிடுக்கு. பாருங்கள், இனி காய போடணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கலகலன்னு காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான பொழுது ஆயிலில் பொரித்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அருமையான மிதுக்க வத்தல் சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடும். இந்த மிதுக்க வத்தலை நான் இப்போ உங்களுக்கு ஆயிலில் பொரித்து காணிக்கிறேன்.
மிதுக்க வத்தல் பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஆயிலும் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம காய வச்சதில் நான் கொஞ்சமாக மிதுக்க வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, பொன்னிறம் வரும்போது எடுத்துடணும். இதையுமே வந்து பொரித்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். இந்த மிதுக்கங்காய் கிடச்சிச்சு அப்படின்னா இதே போல் நீங்களும் வத்தல் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம எடுத்துக்கிட்ட மிதுக்காய் வத்தலை வந்து நல்லா ஆயிலில் பொரிச்சு எடுத்திருக்கோம். மிதுக்கங்காய் வந்து செடியில் பறிக்கிறதுலேருந்து அதை எப்படி மிதுக்க வத்தல் போடுறது அப்படிங்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.